Hi, hello, welcome to my channel VAMSI HOMEO CLINIC. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக்குங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நெய். நெய் யார் எந்த அளவுக்கு எடுத்துக்கணும், நெய்யில் இருக்கிற ஆரோக்கிய நன்மைகள் என்ன, நெய்யினால் என்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நினச்சிட்டு இருக்கோம். எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, நெய் அதிகமாக சாப்பிட்டா குண்டாயிருவோம், ஹார்ட் அட்டாக் வரும், ஸ்ட்ரோக் வரும், கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும், குண்டாயிருவோம், இப்படியான பல தவறான கருத்துக்கள்லாம் நம்ம மத்தியில் நிறைய இருக்குது. அதாவது நிறைய எடுத்துட்டாலே ஹார்ட் அட்டாக் வரும் அப்படிங்கிறதான் பெரும்பாலான மக்களின் கருத்தாகவே இருக்குது. ஆனால் அப்படிலாம் இல்லை. பசு நெய்ங்கிறது உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு பொருள். அதை வந்து நம்ம அளவாக எடுத்துக்கிறதுனால நமக்கு எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. சொல்லப்போனால் இதில் இருக்கிற விட்டமின்ஸ்கள், இதில் இருக்கிற ஏ, டி, இ மற்றும் கே போன்ற நீரில் கரக்கூடிய கொழுப்புகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை வந்து பலவிதமான நல்ல செயல்களை தூண்டுகிறதே தவிர எந்த விதமான கெட்டத்துக்கும் அது தூண்டலை. ஆனால் அளவோடு நம்ம எடுத்துக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு நம்மளுக்கு என்னென்னா நெய் அதிகமாக எடுத்துட்டால் கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும், உடல் பருமன் அதிகமாகிடும், நம்ம குண்டாயிடுவோம், ஹார்ட் அட்டாக் வரும், இப்படி தவறுதலான கருத்துக்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து நிறையவே இருக்குது. பசு நெய் வந்து அவ்வளோ ஆரோக்கியமானது. இப்போ பார்த்திங்கன்னா ஏன் நம்ம வந்து சின்ன குழந்தைங்க பிறந்த உடனேவே வந்து பிறந்து 6 மாதம் கழித்து குழந்தைங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சாப்பாடு ஊட்டுறப்ப நெய் சாதம், பருப்பு சாதம், கஞ்சியில் நெய் கலந்து கொடுக்கறது, இட்லியில் நெய் தொட்டி ஊட்டுறது, இது மாதிரி ஏன் நம்ம செய்கிறோன்னா குழந்தைகளுக்கு வந்து நம்ம சிறு வயதிலேருந்தே வந்து நெய் அதிகமாக கொடுக்கறதுனால அதில் இருக்கிற வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள், அதில் இருக்கிற விட்டமின்ஸ்கள், ஒமேகா 3 போன்ற ஃபேட்டி ஆசிட்ஸ், நல்ல அமிலங்கள், நல்ல கொழுப்பு அமிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கின்னு வந்து குழந்தைங்களோட ஸ்கின்னை வந்து பளபளப்பாக வைக்கும். அதனால தான் வந்து குழந்தைங்கள பார்த்திங்கன்னா ஸ்கின்னெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ப்ளம்ஷியாக அவ்வளோ அழகாக இருக்கும். குழந்தைங்க தலை தலைன்னு இருப்பாங்க. ஏன்னா நெய் சாதம் ஊட்டாத குழந்தைங்களே இருக்க மாட்டாங்க. பருப்பில் பருப்பு சாதம், நெய் சாதம், இது மாதிரி தான் குழந்தைங்களுக்கு நிறையவே ஊட்டுவாங்க. நெய்யில் முருங்கை இலையை போட்டு நம்ம வறுத்து சாப்பிட்றப்ப அது ஒரு டேஸ்ட், அவ்வளோ ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அப்படி சாப்பிட்றதுனால நம்ம ஸ்கின்னும் நல்லா பளபளப்பாக இருக்கும், நம்ம எலும்புகள் நல்லா வலுப்படும். ஹீமோக்ளோபின்லாம் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த நெய்யில் இந்த முருங்கை இலையை வதக்கி சாப்பிட்றதுனால ஹீமோக்ளோபின்லாம் ரொம்ப நிறையவே கூடும். இப்போ அந்த காலத்தில் சித்தர் பார்த்திங்கன்னா தேரையர் அப்படிங்கிற ஒரு சித்தர் என்ன சொல்லியிருப்பார், நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த காலத்திலே பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம சொல்கிறாங்க. நெய் உருக்கி நம்ம சாப்பிட்றதுனால பல ஆரோக்கிய நன்மைகள் தான் கிடைக்குமே தவிர நமக்கு எந்த விதத்துலையும் கெட்டது கிடையாது, நடக்கவே நடக்காது. இதில் இருக்கிற நல்ல கொழுப்புகள் வந்து உடல் பருமனை குறைக்க உதவுது, உடல் குண்டாகிறதுக்காக கிடையாது. இப்போ யார் யார் எந்தெந்த அளவுக்கு சாப்பிடணும், நெய் சாப்பிட்றதுனால என்னென்ன பயன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நெய் வந்து நம்ம அளவாக எடுத்துக்கிறதுனால இதில் இருக்கிற அந்த விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ரொம்ப அதிகமாக தருது. இப்போ நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து முக்கியமான காரணங்கள் வந்து நெய்யில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்களில் நிறைய இருக்கிறதுனால பலவிதமான பாக்டீரியாக்கள், வைரஸ்கள்லாம் நம்ம உடம்புல வந்து தாக்காமல் நெய் வந்து பாதுகாக்குது. இது இல்லாமல் எலும்புகளை வந்து பலப்படுத்துது. விட்டமின் இதில் இருக்கிற விட்டமின் டி மற்றும் கே அந்த மாதிரியான மினரல்ஸ்கள் மற்றும் வந்து கால்சியம் சத்துக்கள்லாம் வந்து நம்ம எலும்பை வந்து பலப்படுத்தி எலும்பு பலவீனம் அடையிறது, எலும்பு கால் வலி, முட்டி வலி, அந்த இடுப்பு வலி, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நெய் சாப்பிட்றது வந்து எலும்புகளை பலமாக்குறதுனால இந்த மாதிரியான வலிகள் பிரச்சனைகள்லாம், இந்த கீழ்வாதம், மூட்டு முறிவு அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து நமக்கு வந்து நிறைய வராமல் நெய் சாப்பிட்றதுனால எலும்புகள் வந்து பலப்படுது. நெய்யில் இருக்கிற நல்ல கொழுப்பு அமிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒமேகா 3 அந்த மாதிரி இருக்கிற நல்ல கொழுப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னை வந்து ஈரப்பதத்தோடு வச்சுருக்கிறதுனால நம் சருமம் வந்து ஈஸியாக வறட்சி ஆகாமல், ஸ்கின் பாதிப்புகள்லாம் வராமல், வறண்டு போகாமல், ஸ்கின் வறண்டு போகாமல், சின்ன வயசுலேயே வந்து சில பேர் வந்து முதிர்ச்சியான தோற்றத்தை அளிப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ப்ரீமெச்சூர் ஏஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் கண்டிஷன் இல்லாமல் ஸ்கின்னை வந்து பளபளப்பாகவும் மிருதுவாகவும் அழகாகவும் ஷைனிங்காகவும் நம்மளுக்கு நெய் வச்சுருக்கோம். இப்போது சூரியன்லேருந்து வர்ற புற ஊதா கதிர்கள் வந்து நமக்கு நிறைய தீங்கு விளைவிக்கும். இப்போ நெய் அப்ளை பண்ணிட்டு போகிறதுனால ஃபேஸ்க்கெலாம் நிறைய பேர் நெய் அப்ளை பண்ணுவாங்க. இப்போ மாய்ஸ்சரைசிங் க்ரீம் பதில் நெய் அப்ளை பண்ணிட்டு போகிறதுனால இந்த புற ஊதா கதிர்கள் தாக்கத்துலேருந்து நம்ம நெய் தடவுறதுனால நம்ம ஸ்கின் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அது இல்லாமல் நல்ல ஒரு தூக்கத்தை வந்து நெய் வந்து தூண்டி விடுகிறது. இப்போ நெய் வந்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து மன அழுத்தம், மன பதட்டம், டிப்ரெஷன், டென்ஷன் இதெல்லாமே குறைஞ்சி நல்ல ஒரு ஆரோக்கியமான உறக்கத்திற்கு வந்து நெய் வந்து நல்ல பலனளிக்கிறது. அப்புறம் வெயிட்டை குண்டாயிருவோம், நெய் சாப்பிட்டாலே குண்டாயிருவோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு வச்சுருப்போம். அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம நெய் எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல கொழுப்புகள் உடம்புல சேர்றதுனால, கெட்ட கொழுப்புகள் உடம்பை விட்டு அகர்றதுனால நம்மளுக்கு வந்து உடல் எடை வந்து கம்மியாக தான் ஆகுமே தவிர உடல் எடை வந்து அதிகமாகாது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பான நீரில் காலைல வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ நெய் விட்டு சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா அது வந்து செரிமானத்தை வந்து அதிகப்படுத்தும். செரிமானத்தை அதிகப்படுத்துறதுனால நம்ம உடலில் குடலில் இருக்கிற அந்த செரிமான நொதிகளை வந்து இதை தூண்டி விடுவதனால குடல் இயக்கங்கள் வந்து சீராக இருக்கிறதுனால மோஷன் ப்ராப்ளமு, மலச்சிக்கல் பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்காது. அதாவது அந்த வெது வெதுப்பான நீர் வந்து நம்ம குடலில் இருக்கிற நச்சுக்களை நீக்கி நம்ம குடல் வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதனால நமக்கு செரிமானம் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் செரிமானம் வந்து ஈஸியாக நடக்குது. இப்போ அது மட்டும் இல்லாமல் காலையில் வெறும் வயிற்றுல நம்ம வெந்நீரில் வந்து நெய் குடிப்பதனால நமக்கு உடல் எடை வந்து ரொம்ப கம்மியாகுது. இப்போ இதெல்லாம் இப்போ நம்ம ஹார்ட் அட்டாக்லாம் வராமல் சொல்லுது, அதாவது ரத்த குழாய்களில் இருக்கிற அந்த அடைப்பெல்லாமே வந்து நெய் நீக்குது. அதாவது ஆரோக்கியமான நல்ல நெய், கலப்படம் இல்லாத நல்ல நெய் வந்து பசு நெய் வந்து அந்த குடல் இயக்கங்களை சரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதயத்துக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுனால ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்ஸ் அந்த மாதிரிலாம் வராமல் இருக்குது அப்படின்னு பல ஆராய்ச்சிகள் சொல்கிறாங்க. பெண்களோட ஹார்மோன் பிரச்சனையை கூட அந்த நெய் சரி பண்ணுது. எப்படின்னா இந்த பெண்களுக்கு வந்து ஹார்மோனை ரெகுலேட் பண்ணுறதுனால இந்த பீரியட்ஸ் வராமல் இருக்கிறவங்க, பிசிஓடி பிரச்சனை உள்ளவங்க, கருவுறாமல் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த நெய் எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு பல ஆரோக்கிய நன்மைகள், பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிறது, ஹார்மோன் ஏற்ற இறக்கங்கள்லாம் இல்லாமல் ஹார்மோன் சரியான அளவில் இருக்கிறது, இந்த மாதிரியான இப்போ நிறைய கிடைக்கிது. இப்போ இந்த மாதிரியான பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குற நெய் வந்து யார் யார் எந்தெந்த வேலையை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்க வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களா 6 மாதத்துக்கு அப்புறம் 6 மாதத்துலேருந்து 1 வயசுக்கு உள்ளவங்க வந்து 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் அவங்க சாதத்தில் கலந்து கொடுக்கலாம், கஞ்சியில் கலந்து கொடுக்கலாம், அதை வெறுமனே சூடு பண்ணி அப்படியே ஊட்டி விடலாம், இல்லை இட்லியில் தொட்டு சாப்பிட வைக்கலாம், இந்த மாதிரி செய்யலாம். இப்போ 1 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள் வந்து 1 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்து 4லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் ஒரு நாளைக்கு நெய் எடுத்துக்கலாம். 5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைகள் 12 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களாம் 6லேருந்து 8 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள், இப்போ அடல்ட்டு பெரியவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 8 ஸ்பூன்லேருந்து 10 ஸ்பூன் வரைக்கும் நம்ம நெய் எடுத்துக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இப்போது சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து நெய் சாப்பிட்டா சுகர் அதிகரிச்சிருமா, இப்போ பிபி பேஷண்ட்டுக்கு வந்து நெய் சாப்பிட்டா பிபி அதிகரிச்சிருமா, அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. உங்களோட டாக்டரோட கன்சல்டிங் படி நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக நெய் எடுத்துக்கலாம். இது வந்து ப்ரெஷரையோ இல்லை வந்து சர்க்கரையோ அதிகப்படுத்தாது. இது வந்து சொல்லப்போனால் இதெல்லாம் குறைச்சி வராமல் தடுக்குமே தவிர இது எந்த விதத்துலையும் வந்து நம்ம உடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாது. அதனால் யாராக இருந்தாலும் நம்ம அளவோடு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, நெய் அளவோடு எடுத்துக்கிட்டோம்னா பல ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதனால் நெய்யை வந்து பயப்படாமல், ஹார்ட் அட்டாக் வரும், ஸ்ட்ரோக் வரும்னு பயப்படாமல் நெய்யை வந்து அளவோடு நம்ம எடுத்துக்கிட்டால் நம்ம ஸ்கின்னும் பளபளப்பாகும், குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் மூளை வளர்ச்சியோடும் இருப்பாங்க. அதனால் நெய்யை வந்து அளவோடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.